காரு, பைக்கெல்லாம் ஒரு வாகனம், அதுவும் மிஷின் இருக்குனால வாகனம் ஒரு இடத்துல இருக்காது. அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போய்கிட்டே இருக்கும். அது அந்த மாதிரி வந்து வாகனங்கள் நம்ம சொல்லுவோம். ஒரே இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை செய்து கொடுக்குதுன்னா அது மிஷின்னு சொல்லுவோம். அது எது மாதிரியா வேணாலும் இருக்கலாம். சரி, அதுக்கு எப்படி பூஜை போடலாம்? மிஷினுக்கு பக்கத்தில் முன்னாடி பின்னாடி அது அந்த மிஷினோடைய அமைப்பு எப்படியோ அப்படி யோசிச்சிங்க. அது அது இருக்கிற இடத்து இல்லைன்னா டெய்லரிங் மாதிரி மிஷினாக இருந்தால் அது ஒரு பக்கம் வைங்க. எப்படியோ அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அது யார் செய்யலான்னா இருக்கிறவங்க செய்யுங்க, இல்லை ராசியானவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க. குழந்தைங்க இருந்தால் தொட்டு செய்ய சொல்லுங்கள். எல்லாம் ஜாக்கிரதை. அந்த மாதிரி செஞ்சுட்டு ஒன்றும் இல்லை, 5 நாள் அது ஒரு 3 நாள் ரிப்பேர் ஆகி போயிடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ நஷ்டம். வீட்டில் இருக்கிற ஒரு மோட்டார், தண்ணி எடுக்கிற மோட்டார்னு வைங்களேன், அதுக்கு என்ன உயிர் கிடக்குது? உயிரே கிடையாது அது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மிஷின்களுக்கெல்லாம் பூஜை எப்படி போடணும். ஏன்னா இப்போ நம்ம சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து வாகனங்களுக்கு இந்த மாதிரி பைக்கு, காரு, சைக்கிள் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எப்படி பூஜை போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ மிஷின்களுக்கெல்லாம் எப்படி பூஜை போடலாம் அப்படின்னு பார்ப்போம். அந்த மிஷின் அப்படின்னாலுமே எந்திரங்கள்னு சொல்லுவோம். நம்ம ஆன்மீகத்தில் கூட என்னென்னா, இப்போ வந்து முருகர் எந்திரம், காளி எந்திரம். எந்திரம்னா அந்த படம்லாம் வரைஞ்சி கட்டம் வரைஞ்சி அதுக்குள்ளே எழுத்துக்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும். எந்திரம்னா எந்திரமாக வேலை செய்யும், எந்திரம்னு அதுக்கு பேர். மிஷின்களுக்கும் வந்து நமக்கு வேலை செய்யுது இல்லையா? அது எப்படின்னா, ஒரு டெய்லரிங் மிஷினாக இருந்தாலும் அது மிஷின் தான். மிஷின்னு வந்துட்டாலுமே அது எது மாதிரியானாலும் பரவாயில்ல. அதாவது தண்ணி மோட்டராக இருந்தாலும் அது மிஷின் தான். அது பெரிய லேத்து மிஷினாக இருந்தாலும் மிஷின் தான். நிறைய இருக்குது. எதுவானாலும் சரி, நமக்கு தேவை கரண்ட்லேயோ அல்லது பேட்ரிலேயோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பேர் மிஷின் தான். அது காரு, பைக்கெல்லாம் ஒரு வாகனம், அதுவும் மிஷின் இருக்குனால வாகனம் ஒரு இடத்துல இருக்காது. அது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போய்கிட்டே இருக்கும். அது அந்த மாதிரி வந்து வாகனங்கள் நம்ம சொல்லுவோம். ஒரே இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை செய்து கொடுக்குதுன்னா அது மிஷின்னு சொல்லுவோம். அது எது மாதிரியா வேணாலும் இருக்கலாம். சரி, அதுக்கு எப்படி பூஜை போடலாம்? ஏன்னா பல லட்சங்கள் கொடுத்து, ஆயிரங்கள் கொடுத்து, லட்சங்கள் கொடுத்தெல்லாம் வந்து ஒரு மிஷின் வாங்கி போடுவோம் நம்ம. ஒரு வியாபாரம் விருத்தி அடையிறதுக்கு. அதாவது ஒரு மாவு மிஷின் எடுத்துக்கினா கூட அதுவும் மிஷின் தானே. மாவு அரைச்சி கொடுக்கலான்னாலும் அதுவும் ஒரு மிஷின் தான். சரி, இப்போ இந்த மாதிரி மிஷின் வாங்கினா, ஆனால் புதுசாக தான் இருக்கும், நம்ம வாங்கியிருப்போம். ஏதாவது ஒரு ரிப்பேர் வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அது நம்ம நினச்ச மாதிரி ஓடாது. இல்லை வந்து நமக்கு அதுக்கு வேலையும் கொடுக்கறதுக்கான ஆர்டரும் வராது. இவ்வளோதான் விஷயம். இதில் ஏதோ ஒரு விஷயம் தடங்கள் இருக்கும். அது மிஷின் வந்து நம்ம வச்ச நேரமோ அல்லது மிஷினுக்கு சரியாக பூஜை போட்டோமோ, இது எல்லாமே நம்ம யோசிக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, முதல்ல மிஷினை சுத்தமாக தொடங்க. புது மிஷின் வந்தாலும் சரி, நம்மகிட்ட இருக்கிற மிஷினாக இருந்தாலும் சரி, சுத்தமாக நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அது இந்த கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளிக்கலாம். மிஷின் மேலே தெளிக்கலாம். கடல் தண்ணி கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கல் உப்பு ஒரு ஒரு தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு கலந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளை போட்டு தொடச்சி அதுலேயும் மிஷினை பூரா தொடச்சி எடுக்கலாம். இது ரெண்டுமே நல்ல ஒரு விசேஷம். இதெல்லாம் சுற்றி தொடச்சி எடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் பன்னீர் இருக்கு இல்லையா, இந்த பன்னீரை வந்து கொஞ்சம் ராவாக இப்போ கடையிலேயே கிடைக்கும். அது எல்லா கடைகள்லேயும் மளிகை கடைகளில் பெரிய டிபார்ட்மெண்ட் நம்ம பன்னீர் எசன்ஸ்னே கேட்டால் கிடைக்கும். அதை என்ன பண்ணுங்க, எடுத்து தண்ணியில் ஒரு துணியில் தொட்டு பூரா தொடச்சி விடுங்க. அதாவது மிஷின் பூரா ஒரு வாசனை இருக்கணும். இவ்வளோ தான் விஷயம், உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஒரு வாசனை இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சுத்தி பண்ணணும் நம்ம, அப்போ தான் அந்த நம்ம அடுத்தடுத்து பண்ண முடியும். இதெல்லாம் சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு விபூதி, சந்தனம், பொட்டு, உங்களுக்கு எது மாதிரி வைக்கணும்னு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சந்தனம் பொட்டு வைப்பாங்க, சில பேர் மஞ்சள் வச்சு பொட்டு வச்சுருவாங்க, சில பேர் வந்து விபூதியிலேயே பட்டையெல்லாம் போடுறது உண்டு. அது மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி தேவையோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் போட்டு தயார் பண்ணிடுங்க. அது எங்கெங்கே பூ வைக்கணுமோ பூ வச்சுங்க. எலுமிச்சம்பழத்தை வெட்டி நல்லா திரும்பியும் விஷயம், பொதுவாக எலுமிச்சம்பழம் வெட்ட எல்லாருக்கும் தெரியும். வெட்டிட்டு என்ன பண்ணால் ரெண்டு பக்கம் குங்குமம் வைப்பாங்க இல்லையா, ரெண்டு சைடு குங்குமம் வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு தட்டு எடுத்துக்கணும். அந்த தட்டில் வந்து கல் உப்பை கொட்டிடணும். கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு கிண்ணம் மாதிரி எடுத்து கல் உப்பை கொட்டி இதில் என்ன பண்ணுங்க, நீங்கள் மஞ்சள் ஒரு மூடியில், அதாவது எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டினா ஒன்றுத்தில் மஞ்சளும் ஒன்றுத்தில் குங்குமமும். பொதுவாக ரெண்டுமே குங்குமம் வைப்பாங்கல்ல, நம்ம அப்படி இல்லை, ஒரு இதில் வந்து குங்குமம், ஒரு இதில் மஞ்சள் வச்சு இந்த உப்பில், இந்த ரெண்டு கிண்ணம் உப்பில் வச்சு மிஷினுக்கு பக்கத்தில் முன்னாடி பின்னாடி, அது அந்த மிஷினோடைய அமைப்பு எப்படியோ அப்படி யோசிச்சிங்க. அது அது இருக்கிற இடத்து இல்லைன்னா டெய்லரிங் மாதிரி மிஷினாக இருந்தால் அது ஒரு பக்கம் வைங்க, எப்படியோ அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நமக்கு தேவை அந்த இடத்துல இப்படி வச்சிங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணி துண்டு விழுந்துடக்கூடாது. இங்க ஒரு முக்கால்வாசி போய் நின்னுடணும் கத்தி, இப்படியும் குறுக்க கட் பண்ணணும், முக்கால்வாசி போய் நின்னுடணும். இதில் குங்குமத்தை வச்சுங்க. குங்குமத்தை வச்சு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கும், இஷ்ட தெய்வம் பிடிக்கும்னா இஷ்ட தெய்வம் எதுனாலும் சரி, குல தெய்வம் எந்த தெய்வத்தை வேணாலும் வேண்டி அதுக்கப்புறம் இந்த மிஷின் வந்து ரிப்பேர் ஆகக்கூடாது, இந்த மிஷினால் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, அடிக்கடி சர்வீஸு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இன்னொன்று ரத்த காயங்கள், ஏன்னா மிஷினாலுமே ரத்த காயங்கள் வாங்கும், நமக்கு அடிபட்டுடும், மிஷின் ஆப்ரேட் பண்ணும்போது அடிபடும், ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாது. யாருக்கும் உயிருக்கோ நான் சொல்லுவாங்க இல்லையா, உடம்புக்கோ உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இந்த மிஷின் இருக்கணும், செலவில்லாமல் இருக்கணும், பணம் சம்பாரித்து கொடுக்கணும். இதுக்கு எந்த மாதிரி ஆகக்கூடாது. இது வந்து ஒரு பாவனையாக இதை வந்து நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழத்தோட சாறு அந்த பிழிஞ்சிங்கன்னா இப்போ வந்து ரத்தம் மாதிரி வரும் அதிலிருந்து. அது மிஷினில் சில இடங்கள்ல பிழிஞ்சு விட்ருங்க, கொஞ்சம் எங்கே மோட்டார் மாதிரி இருக்கிற இடங்கள்ல அதெல்லாம். இது வந்து எப்படின்னா உங்களுக்கு உதாரணம் சொல்கிறோன்னா ஒரு பாவனையாக ஒரு பலி மாதிரின்னு சொல்லலாம். எப்படி பூசணிக்காய் சுற்றி உடைக்கிறோம், அதுக்கு நான் வேறு மாதிரி சொல்லியிருக்கேன், பூசணிக்காய் அந்த மாதிரி சுற்றக்கூடாதுன்னு, ரோட்டில் போடக்கூடாதுன்னு, அதோடைய முறை என்னன்னு சொல்லியிருக்கேன், அது பழைய வீடியோவில் இருக்குது. அந்த மாதிரி இது வந்து ஒரு பாவனையாக நம்ம வந்து ஒரு பலி கொடுக்குற மாதிரி, இவ்வளோதான் வேறு விஷயம்.
அந்த காலத்துலலாம் ராஜாக்கள்லாம் போருக்கு சண்டைக்கு போகும்போது பூஜையெல்லாம் போட்டு குதிரை அந்த கத்தி கத்தியெல்லாம் வச்சு ஒரு பூஜை பண்ணி பலி கொடுத்து அந்த காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு பூஜை பலி, அதாவது காரியம் தொடங்குற பலின்னு சொல்லுவாங்க. அது நம்ம சைவ முறையில் எலுமிச்சை மரத்துலேயே கொடுத்துக்க வேண்டியதான். கொடுத்து வச்சுட்டு நல்ல இதெல்லாம் நல்ல நேரத்தில் பார்த்து செய்யணும். செய்துட்டு நல்ல நேரம் பார்த்து அந்த மிஷினை ஒரு தடவை ஆப்ரேட் பண்ணிக்கணும். நம்ம ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கோங்க. அது யார் செய்யலான்னா இருக்கிறவங்க செய்யுங்க, இல்லை ராசியானவங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் செய்யுங்க. குழந்தைங்க இருந்தால் தொட்டு செய்ய சொல்லுங்கள், எல்லாம் ஜாக்கிரதை. அந்த மாதிரி செஞ்சுட்டு ஓகே, ஒரு 2 நிமிஷம் ஓடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி வேலை செய்யணுமோ செய்யலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாயந்தரம் சுற்றி போடணும், கற்பூரம் சுற்றி போடணும். இதெல்லாம் நான் முதல் தடவை செய்யும்போது. அப்புறம் நீங்கள் சந்தர்ப்பத்தில் செய்யணும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்யணும் இல்லை, ஒவ்வொரு சந்தர்ப்பத்துலேயும் இந்த மிஷினுக்கு ஏதாவது நம்ம வந்து ஒரு சுற்றி போடுறது, வார வாரம் சுற்றி போடலாம், வார வாரம் ஒரு பூஜை போடலாம். ஏன்னா அது நமக்கு பணம் சம்பாரித்து கொடுக்குது. அந்த மிஷின் வந்து நமக்கு பணம் சம்பாரித்து கொடுக்குது. இன்றைக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, எந்திரங்கள், அதாவது மிஷின்ஸ் எல்லா இடத்துலையுமே பாருங்கள், கம்பெனி வச்சுருக்கிறவங்கெல்லாம் அந்த ஓனர் வந்து வேற்று மதக்காராக இருப்பார், வேற ஒரு மதம் சார்ந்தவராக இருப்பார். ஆனால் ஆயுத பூஜை மட்டும் கும்பிட சொல்லுவார் எல்லாரையும். ஏன் அப்படின்னா வேலை செய்கிறவங்களுடைய நம்பிக்கை அது, அந்த மிஷின் இப்படிலாம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத. வருஷ வருஷம் ஆயுத பூஜை வர்றதுக்கு காரணமே என்னென்னா, இந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணி அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும், அதுக்கு ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் நம்ம மதத்தில் ஒரு விஷயம்னாலும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் ஸ்பேனருக்கு கூட வந்து ஒரு மரியாதை உண்டு. நம்ம வீட்டில் இருக்கிற அருவமனை கூட வந்து அன்றைக்கி மரியாதை பண்ணுவாங்க. அதனால தான் மிஷினுக்கு அவ்வளோ முக்கியம். எந்திரங்கள் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பூஜை போடுறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன மாதிரி மிஷின்களுக்கெல்லாம் பூஜை போடுங்க, வார வாரம் போடுங்க. உங்கள் வீட்டில் டெய்லர் மிஷின் இருந்தாலும் மாவு மிஷின் இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் சரி, அது தொழில் நமக்கு பணம் சம்பாரித்து தருதுன்னா அதுக்கு ஒரு பூஜையை போட்டு வைங்க, ஒரு ஊதுவத்தி காட்டி வைங்க. அப்போ தான் அதுக்கு ஒரு மரியாதை நிமித்தமான விஷயமா இருக்கும், நமக்கு சாதகமாகவும் இருக்கும். மிஷின்னு நினைக்காதீங்க, அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு உயிருள்ள பொருள் மாதிரி தான். ஒன்றும் இல்லை, 5 நாள் அது ஒரு 3 நாள் ரிப்பேர் ஆகி போயிடுச்சுன்னா நமக்கு எவ்வளோ நஷ்டம். வீட்டில் இருக்கிற ஒரு மோட்டார், தண்ணி எடுக்கிற மோட்டார்னு வைங்களேன், அதுக்கு என்ன உயிர் கிடக்குது? உயிரே கிடையாது. அது அது திடப்பொருள் தான் நினைக்கிறோம், ஜடப்பொருளா ஜடப்பொருள்னு நினைக்கிறோம். ஆனால் 2 நாள் ரிப்பேர் ஆகட்டும், தண்ணி கிடையாது. உடனே இங்கே ஓடி அங்கே ஓடி அதை சரி பண்ணுற வேலையில் இருப்போம் பாருங்கள். அதான் மிஷினும் சரி, நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குறது ஒரு 4 நாள் ஓட முடியாமல் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா பாருங்கள், சம்பாத்தியம் நின்று போயிடும். அதனால் நீங்கள் மிஷினுக்கெல்லாம் பூஜை போட்டு நான் சொன்ன மாதிரி பூஜை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.